சாயி சரணம் பவதரணம் பயஹரணம் சாயி சரணம்.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நீங்களும் நல்லா இருப்பீங்க.
Om Sai Ram. நம்முடைய பிரார்த்தனை கோபுரத்தில் மலேசியாவிலிருந்து ஒரு மகள் பிரார்த்தனை செய்து கொண்டார். அதற்காக நாம் கணவனை அன்பு செய்ய வைத்து ஆதரவு தர வைத்து மாற்றுவதற்கான கைகண்ட மந்திரம் என்கின்ற ஒரு மந்திரத்தை நாம் அவருக்கு தந்திருந்தோம். அந்த மந்திரத்தை அவர் தொடர்ச்சியாக உபாசனை செய்து வந்தார். நீண்ட நாட்களாக அவருடைய கணவர் வருவதில்லை, வீட்டிற்கே வருவதில்லை, அன்பில்லை, ஆதரவில்லை, வருவதே இல்லை. அப்படி இருந்த கணவரை மாற்றி வீட்டிற்கு வரவழைத்து அன்பு செய்ய வைத்து ஆதரவு தர வைத்து உடனாக கூடியிருந்து வாழ வைத்து மகிழ்ச்சியாக இருக்கிறார் என்கின்ற நல்ல செய்தியை நாம் அறிந்தோம். நம்முடைய சாயப்பாவிற்கு நன்றி தெரிவித்து வழியாக வகையாக வாழ வழிவகுத்த வழித்துணை சாயப்பாவிற்கு நன்றி தெரிவித்து அந்த பெண்ணை, அந்த மகளை, மலேசியா மகளை வாழ்த்தினோம். அவர் நன்றாக இருக்கிறார். அவர் நமக்கு நன்றி தெரிவிக்கிறார். அதை இதோ கேட்போம். Om Sai Ram.
அப்பா, அன்றைக்கி நான் உங்களுக்கு வந்து பிரார்த்தனை பண்ணியிருந்தேன். என் வீட்டுக்காரர் வந்து என்கிட்ட வந்து சேர்ந்துடணும், என்கிட்ட பேசணும், நல்லபடியாக வாழணும்னு. அதேமாரி என் வீட்டுக்காரர் வந்து என்கிட்ட சேர்ந்துட்டாரு. நான் வந்து மலேசியா பேசுகிறேன். சாயப்பா, எனக்கு மிக்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். இனிமேல் என் லைஃப் நல்லா சந்தோஷமாக இருக்கணும். ரொம்ப நன்றி சாயப்பா. அப்பா, பிள்ளைக்கு வந்து பிறந்த சுரம் எடுத்தாச்சு. அவர் தான் வந்து பார்த்துட்டு போனார். இப்போ திருப்பி இங்கே வரேன்னு சொல்லியிருக்காரு. அடுத்த வருஷம் 3ஆம் மாதம் போல் ரெஜிஸ்டர் பண்ணுறேன்னு சொன்னார்ப்பா. சாயப்பாக்கு நன்றி சொன்னேன்னு சொல்லுங்கள். பிரார்த்தனை பண்ண குருஜிக்கும் நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.
சாயி சரணம் பவதரணம் பயஹரணம் சாயி சரணம்.